அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம நட்சத்திரங்கள் வரிசையில் அஸ்த நட்சத்திரத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதோட கடைசி பகுதி அதோட சிறப்புகள்லாம் என்னென்னு இந்த பகுதியில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த அஸ்த நட்சத்திரம் அப்படின்றது கன்னி ராசியில் வரும். இது சந்திரனோட நட்சத்திரம். ஓகேங்களா? அந்த கன்னி ராசின்றது புதனோட அதிபதி ஆவார். ஓகேங்களா? இந்த நட்சத்திரமானது இந்த பிறந்தவர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நட்சத்திரத்தில் தந்தை காரகன், ஆத்மகாரகன், தலைமை கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவதரித்த பிறந்தது இந்த அஸ்த நட்சத்திரம் தாங்க. அதுவும் இல்லாத இந்த சூரிய பகவானுக்கு வந்து 12 ராசிக்கும் 12 பெயர்கள் இருக்குது. ஒரு ஒரு ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் போதும் வந்து அவருக்கு ஒரு ராசி பெயர் இருக்கும். மேஷ சூரியன், மேஷ மிதுன சூரியன் அப்படின்ற மாதிரி வரைச்சி ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு பேர் இருக்கும். அதில் அந்த சவிதா ஆதித்ய மூர்த்தி அப்படின்ற ஒரு பேர் தான் வந்து இந்த 12 பேரில் வந்து அது ஒரு பேர். சவிதா ஆதித்ய மூர்த்தி அப்படின்றது சூரியனோட பேர். இவரோட சொரூபம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 7 குதிரைகள் பூட்டி, ஓகேங்களா, அதில் வந்து இவர் வந்து பத்மாசனம் போட்டு உட்காந்துட்டு அந்த குதிரையின் ரதத்தில் இழுத்துட்டு வருவார். அப்படிப்பட்ட இதுதான் வந்து இவருடைய அம்சமாக அந்த இதில் இருக்குங்க. சூரியனால் எல்லாத்துலையும் அதிகம் செலுத்துபவர். ஓகேங்களா? அதனால் அந்த ஒரு தன்மை வந்து இந்த நட்சத்திரக்காரர்கிட்ட இருக்கும். அது இன்னொரு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த நட்சத்திரத்தில் வந்துட்டு உங்களுக்கு இன்னும் 2 பேர் பிறந்திருக்காங்க. அவங்க யாருன்னா பஞ்ச பாண்டவர்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நகுலனும் சகாதேவனும் வந்து இந்த நட்சத்திரத்தை தாங்க பிறந்திருக்காங்க. நகுலன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து குதிரைகளின் மொழிகளெல்லாம் கற்றவன் நிறைய. அதனால் எந்த மாதிரி குதிரை வாங்கினா நல்லாயிருக்கும், குதிரை என்ன மாதிரி இதெல்லாம் பார்த்து நல்லா இது பண்ணிச்சு தான் வந்து அவங்களுடைய போர்க்காலம் குருட்சேத்திரம் போகிறப்ப எந்த குதிரை வந்து எப்படிப்பட்ட குதிரையை வாங்கணுன்றதை அவரை வச்சு வாங்கி அதில் ஜெயித்தாங்கன்னு தேர்ப்படை இது பண்ணாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி சகாதேவன் வந்து ஜோதிட வித்வான். ஓகேங்களா? அவன் தான் நாள் குறித்து எல்லாம் இது பண்ணி எப்படி ஜெயிக்கணும், ஜெயிக்கிறதுக்கான வழிகள் சூட்சமங்கள்லாம் கணிதம்லாம் போட்டு கொடுத்து சகாதேவன். அது வந்து உங்களுக்கு அவங்க 2 பேரும் வந்து இந்த அஸ்த நட்சத்திரம் தான் பிறந்திருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா ராமாயணத்தில் வந்து வால்மீகி எழுதினாலும் அதை பிரசித்தி பெயர் செய்தது ராமகாவியம் செய்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமபிரானோட புதல்வர்களான லவன் குசன் தான். ஏன்னா அவர்கள் தான் வந்து ஊர் ஊராக போய் ராமரோட காவியத்தை வந்து பாட்டாக பாடுவாங்க. எல்லாருக்குமே தெரியும். ராமனின் ஜெகம் போற்றும் புண்ணிய கதை, ராமனின் கதையே அதை செவி குளிர பாடுகிட்டும் கேளுங்கள் இதையேன்னு சொல்லிட்டு சொல்லி ஒரு ஒரு ஊராக வந்து ராமருடைய காவியத்தை வந்து பாடினால அது வந்து பிரபல்யமாச்சு. ஓகே, அதான் அதே போல் தான் வந்து இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து ஏதாவது ஒரு துறையில் வந்து பிரபல்யமாகணும், அதாவது ஃபெமிலியர் ஆகணும் அப்படின்றது நினைப்பாங்க. ஸோ அப்படி நினைக்கச்சே வந்து பார்த்தோம் அப்படின்னா இவர்கள் ஈஸியாக நினைக்கிறோம் அப்படின்னா வந்து வந்து இதுதான் சினிமா துறை தான். ஏன்னா வந்து புதன் இருக்கிறது வந்து அங்கே தான் இருக்குது இல்லைங்களா? அது வந்து மாட்டாத சினிமா துறை இவர்களுக்கு நிலைய வரும். அதே மாதிரி வந்து பார்த்தா அந்த அட்வர்டைஸ்மெண்ட் சேனல்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இதெல்லாம் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து ஜேர்னலிஸ்ட் இருப்பாங்க, பப்ளிகேஷன் மீடியாஸு, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சொந்த தொழில் இந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் இருக்கச்ச வந்து நிறைய பேர் வந்து பிரபல்யம் ஆகிடுவாங்க. ஆனால் இந்த பிரபல்யம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ரொம்ப நாளைக்கு வந்து இவங்களோட பிரபல்யமாகவும் இருக்க முடியாதுங்க. ஏன் காரணம் அப்படின்னு கேட்டோம்னா வந்து இந்த கன்னி ராசியில் தான் வந்து சுக்கிர பகவான் வந்து நீச்சம் ஆயிடுறார். ஸோ அதனால் ஒரு சில காலங்கள் வந்து இவங்க நல்ல நீடித்து நல்ல புகழ் பேர் அதில் பேர் எடுத்துருவாங்க. அந்த பேர் வந்து கலைச்சி வரைக்கும் நிலைச்சி நிற்கும் அவங்களுக்கு. அந்த இது வந்து இவங்களோட சிறப்பு வந்து இவங்களுக்கு இருக்குது. அதுவும் இல்லாத வந்து பார்த்திங்க அப்படின்னா இவர்கள் வந்து இந்த முன்னாடி நச்சுன்னா இவர்கள் ஒரு 30 வயசு வரைக்கும் இவர்கள் வந்து வாழ்க்கை ஒரு மாதிரியான ஒரு சீரான வாழ்க்கைன்றது 30 வயசு வரைக்கும் இருக்காது. 32 40 வயசு வரைக்கும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு டெவலப்மெண்ட் மாதிரி தெரியும். 45 வயசுக்கு மேலே வந்து இவங்க சமூகத்தில் ஒரு அந்தஸ்தோட பேர் புகழ் எல்லாம் நிலைச்சி கொடி கட்டி பறப்பாங்க. அந்த ஒரு சிறப்பு வந்து இவங்கக்கிட்ட நிறையவே இருக்குங்க. அதேமாதிரி இந்த நட்சத்திரத்தோட சின்னம் பார்த்திங்கனாலே வந்து கை சின்னமாக இருக்கும். அஸ்தம்னாலே அபயக்கரம் அப்படின்ற அபயம், உதவுபவர்கள் அப்படின்றது அர்த்தம். இந்த சின்னமும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட சின்னம் வந்து பார்த்திங்கன்னா கை சின்னம் மாதிரி தான் இருக்கும். ஸோ உதவும் கரங்கள் இவங்களுக்கு கை வந்து நீளமாக இருக்கிறதுனால அது ஒரு சிறப்பு. அதுவும் இல்லாத இந்த கை சின்னமாக இருக்கிறதுனால இவர்கள் வந்து கைராசிக்காரர்கள் சொல்லலாம். இவங்களும் இவங்க கையில் ஏதாவது ஒரு வேலை செய்தாலும் அது வந்து நல்லாவே வந்து மேலோக்கி வரும். அது ஒரு சிறப்பு வந்து இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி இவர்கள் வந்து சொந்த தொழில் செய்கிறத வந்து தவிர்க்கிறது நல்லதுங்க. இவங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒருத்தர்கிட்ட கை வேலை செய்கிறது தான் வந்து நல்ல இது இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு செய்யும். இவங்க அப்படியே செய்யணும்னு நினச்சாங்க அப்படின்னா வந்து நல்ல இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் செய்கிறது வந்து ஜோதிடர்கள் அதுவும் ஆலோசனை கேட்டு இவர்கள் தசாபுத்தி அதெல்லாம் பார்த்து செய்கிறது மேலும் சிறப்பு தரும் இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்கள். ஸோ இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து நான் என்மையான நல்ல நன்மைகள் நிறைய செய்வாங்க. இவன் தாராள குணம், இரக்க குணம் எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? இவங்க வந்து எந்த ஒரு செயலும் வந்து கரெக்டாகவே செய்து முடிப்பாங்க. வேகம் அதிகம், சூரியனோட இருக்கிறதுனால வேகமும் அதிகம். சந்திரனோட இது இங்கே இருக்கிறதுனால வந்து மனசு, சந்திரன் வந்து மனசுக்காரர்கள் இல்லையா? அதேமாதிரி இந்த அஸ்தத்தில் அஸ்தம்னாலே குதிரையும் இருக்கிறோம். குதிரையை வந்து வேகம். ஸோ இந்த வேகமும் இவங்ககிட்ட நிறைய இருக்கும். மனசு ஸ்பீடாக செயல்படும். செகண்ட்ஸ் செகண்ட்ஸ் மில்லி செகண்ட்ஸ் அந்த மாதிரி விரைவாக செயல்பட தன்மை வந்து இவங்க அந்த அஸ்த நட்சத்திரக்காரர்கள். ஸோ இவர்களுக்கு வந்து நன்மை தரும் நட்சத்திரங்கள் அப்படியே பார்த்தோம் அப்படின்னா வந்து மிருகசீஷம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரங்கள் இவர்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இவருடைய வாழ்க்கை துணையானது இவர்கள் வந்து கார்த்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் அமைந்தது அப்படின்னா இவர்கள் மேலும் சிறப்பு, வெற்றி மேல் வெற்றி தான்றது இவர்களுடைய வாழ்க்கையில் நிறையவே நிலைச்சி நிற்குங்க. இவங்க அதே மாதிரி இவர்கள் வந்துட்டு வீடு, வண்டி, வாகனம் அதே மாதிரி வாங்கணும் அப்படின்னாலும் வந்து என்ன இந்த ரெண்டு நட்சத்திரம், அதாவது என்ன சொல்லலாம், விசாக நட்சத்திரத்துலேயும் பூரட்டாதி நட்சத்திரத்துலையும் வாங்குறது மேலும் சிறப்பு. இவர்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே தெரியுங்க. இவங்க உண்மையிலேயே வந்து வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்தவர்கள் தான். நன்மைகள் எல்லாமே நிறைய செய்பவர்கள் தான். திறமையானவர்கள், கைராசிக்காரர்கள், தயால குணம், இரக்க குணம் அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு வேகம், விவேகம் எல்லாமே இவர்கள்கிட்ட இருக்கும் அவங்களுக்கு. இதெல்லாம் வந்து இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்கள் சிறப்பு. ஓகேங்களா? இவர்கள் வந்துட்டு வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது எப்படின்னா ஒரு கோயில் இருக்குது. இங்கே வந்து அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்குன்ட்டு ஒரு கோயில், சிறப்பு கோயில் இருக்குங்க. இது எங்கன்னா வந்து கேரளாவில் இருக்குங்க. எம்மூர் பகவதி அம்மன் ஆலயம் பேர். கேரளாவில் பாலக்காடு பக்கத்தில் இருக்குது. இங்கே வந்து அம்பாள் பேர் வந்து ஹேமாம்பிகான்னு பேர். ஓகேங்களா? இந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா உருவம் முழு உருவத்தோட கை சின்னம் மேலோங்கி இருக்கும். அபயக்கரம் மாதிரி அபயஹஸ்தம் மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த ஒரு சிறப்பு இந்த கோயிலில் இருக்குது. இங்கே வந்து அஸ்த நட்சத்திரம் அன்றைக்கி சிறப்புகள் நிறைய பூஜைகள் நிறையவே நடக்கும். சேமம் எல்லாருக்கும் சேமமாக இருக்கிறதுக்கு ஹேமாம்பிகாவை அம்பாள் இங்கே அருள் பாலிக்கிறார். இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்கள் அவங்க நட்சத்திரத்தில் வர அன்னைக்கு இந்த கோயிலில் போய் தரிசனம் செய்து வர வாழ்வில் எல்லா வளங்களும் எல்லா நலங்களும் கிடைக்கும் என்று சொல்லி இந்த தலைப்பை இத்தோடு நம்ம முடிக்கிறோம். அடுத்த தலைப்பில் வேறொரு நட்சத்திரத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.